Hello, hi, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராவல் எசென்ஷியல்ஸ். ஸோ ட்ராவலுக்கு மெயினாக என்னென்னலாம் கேரி பண்ண, ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ராவல் ஆகட்டும் இல்லை ஒரு டொமஸ்டிக் ட்ராவல் ஆகட்டும், மெயினாக என்னென்னலாம் நம்ம கேரி பண்ணணும் அப்படிங்கிறது. நாங்கள் வந்து இன்னும் ஒரு 2 டேஸ் இருக்குது இந்தியா கிளம்புறதுக்கு. துபாயில் நாங்கள் ஒரு ஸ்டாப் ஓவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்தியா வரோம் நாங்கள். ஸோ எங்களுக்கு மெயினாக என்னென்ன தேவைன்னா, நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 இயர்ஸ் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன் இந்தியா வந்து. ட்ரெஸ்ஸஸ்லேருந்து எங்களுக்கு எதுவுமே அங்கே இருக்கிறது எதுவுமே எங்களுக்கு செட் ஆகாது. இப்போ சைஸ் வந்து டிஃபர் ஆகும். அதனால சரி ட்ரெஸ்ஸஸ்லேருந்து நாங்கள் எல்லாமே இங்கேருந்து கொஞ்சம் கேரி பண்ணோம். பேசிக்காக அட்லீஸ்ட் இனிஷியல் ஃபியூ டேஸ்க்கு நாங்கள் வந்து எல்லாமே கேரி பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஃப்ளைட் ட்ராவலுக்கு நான் என்ன கேரி பண்ணுறேன், இந்தியாவில் நான் வந்து எனக்கு தேவையான ஐட்டம்ஸ் என்னென்ன கேரி பண்ணுறேன், என்னோடய பர்சனல் ஐட்டம்ஸ் என்னென்ன கேரி பண்ணுறேன் அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு இந்த vlogல காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹேண்ட்பேக் வந்து நாங்கள் 3 பேருமே ஒன்றா ட்ராவல் பண்ணுறதுனால ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஹேண்ட்பேக் அளவிட. அதை தவிர நீங்கள் வந்து தேவையான இந்த மாதிரி ஒரு கிராஸ் பாடி வாங்கிக்கலாம். இந்த கிராஸ் பாடி நான் வந்து பர்லிங்டனில் வாங்கினேன். இது எதுக்காக வாங்கினேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். இது நான் வாங்கினது வந்து மெயின் ரீசன் வந்து எப்போதும் என் ஹேண்ட்பேக்கில் தான் நான் இந்த பாஸ்போர்ட் இதெல்லாம் வச்சுருப்பேன். ஒரு ஒரு கஸ்டம்ஸ் செக்கின்னு, அப்புறம் செக்யூரிட்டி செக்கின்னாக இருக்கட்டும், அங்கே போர்டிங் பாஸு ஸ்கேன் பண்ணுற இடத்துல எல்லாமே ஒரு ஒரு தடவையும் என் ஹேண்ட்பேக்கில் அவ்வளோ ஐட்டம்ஸ் வந்து குவிஞ்சிருக்கும். ஸோ ரொம்ப என்ன சொல்கிறது, ஹேண்ட்பேக்கும் ஒன்று வெயிட் ஆகிடுறது, எனக்கு பயங்கர ஷோல்டர் பெயின் வருது. அதனால கொஞ்சம் இந்த வாட்டி ஸ்ப்ளிட் பண்ணிடலாம் எல்லாத்தையுமே அப்படின்னு சொல்லிட்டு யூஸ்வலாக 3 பேரோட ஸ்டஃப்பையும் நான் தான் கேரி பண்ணுவேன். இந்த வாட்டி எல்லாரும் தான் அவங்கவுங்க அவங்கவுங்க கேரி பண்ணலாம் அப்படின்றதுனால கொஞ்சம் ஸ்ப்ளிட் பண்ணிட்டேன் நான் பேக்கை. பிரதித்தி வந்து நீங்கள் அந்த வீடியோ வந்து இதுக்கப்புறம் வருது அதுக்கு முன்னாடி வருதான்னு எனக்கு தெரியல. அவள் வந்து அவளோட திங்ஸ் என்னென்னு அவள் பேக்கில் கேரி பண்ணுறா அப்படிங்கிறத அவள் அவளோட ஹேண்ட்பேக் ஆர்கனைசேஷனில் உங்களுக்கு காமிச்சிருந்திருப்பா. இது வந்து கார்த்திக் கேரி பண்ண போகிறாரு. இதில் வந்து இது பர்லிங்டனில் நான் சொன்ன பர்லிங்டனில் வாங்கினேன் ஃபிலா பிராண்டோடது. 3 ஜிப் இருக்குது. இது ஒன்று, இது ஒன்று, இங்கே பின்னாடி ஒன்று இருக்குது. இதில் நீங்கள் உள் பக்கமாக வந்து பைசா வச்சுக்கிறது அதெல்லாம் வச்சுக்கலாம். இதை தவிர கார்த்திக் ஒரு லேப்டாப் பேக் ஒன்று கேரி பண்ணுவார். இந்த ஜிப்பு வந்து நீங்கள் உங்கள் வாலெட் வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி எதுக்காவது வந்து வச்சுக்கலாம். சின்னதாக இருக்குது. ஆக்சுவலாக இதில் பாஸ்போர்ட் வைக்கலாம்னு வச்சு சின்னதாக இருந்துச்சு. 3 பேருது வந்து ஃபிட்டால ஆறுது. பட் ஓகே கொஞ்சம் கிழியுமோ அப்படின்ற மாதிரி இருந்தால் அதனால விட்டுட்டேன். எங்களுக்கு பாஸ்போர்ட் மட்டும் இல்லாமல் ஓசிஐ புக் வேறு இருக்குது. அந்த பாஸ்போர்ட் மாதிரியே இருக்கிற ஓசிஐ புக்கும் இருக்குது. அதனால அது மூணுமே எல்லாமே வந்து இதுக்குள்ளே ஃபிட் ஆகாதுன்னு இந்த பெரிய ஜிப்பில் வச்சுட்டேன். ஸோ இதில் வந்து எங்கள் 3 பேரோட பாஸ்போர்ட்டு. அங்கே 3 பேருமே கெனடியன் சிட்டிசன். அவள் வந்து பிரதிதி வந்து பை பர்த்தை வந்து கெனடியன், நாங்கள் 2 பேரும் வந்து அப்புறமா சிட்டிசன்ஷிப் வாங்குவாங்க. ஸோ எங்களுக்கு வந்து இந்தியா ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா எதிர் வீசா இருக்கணும், இல்லை ஓசிஐ இருக்கணும். நாங்கள் வந்து ஓசிஐ வாங்கி இதான் ஃபஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணுறோம். ஸோ எங்கள் 3 பேரோட பாஸ்போர்ட் அண்ட் ஓசிஐ புக்லெட் இதை வச்சு பர்ஸு வச்சு போர்டிங் பாஸ் வச்சா இந்த பேக் கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே இதில் வந்து வெயிட் ஏற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பேக் கரெக்டாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் இதர் வந்து ஹிப் பெல்ட் மாதிரியும் மாட்டிக்கலாம், இல்லை கிராஸ் பாடி மாதிரியும் மாட்டிக்கலாம். இப்படி இந்த மாதிரி இந்த மாதிரி கிராஸ் பாடியும் மாட்டலாம், இல்லை ஹிப் பெல்ட்டாகவும் நீங்கள் வந்து போடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு 2 in 1 back இது. இது மென் விமென் எல்லாருமே கேரி பண்ணலாம் அந்த மாதிரி. அண்ட் என்னோடய ஹேண்ட்பேக் இந்த வாட்டி தான் லக்கிலி என் ஹேண்ட்பேக் கொஞ்சம் வெயிட்டு கம்மியாக இருக்குது. ஆனால் பேக்கே வெயிட்டான்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் வெயிட் இருக்குது. பட் எப்போவும் இருக்கிறத விட மச் பெட்டர் இந்த வாட்டி வெயிட்டில். ஸோ மெயினாக நான் என்னென்னலாம் கேரி பண்ணுறேன் என் பேக்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹேண்ட் சானிடைசர், 2 ஹேண்ட் சானிடைசர், அண்டு என்னோடதும் கார்த்திகோடதும் ஏர்பாட்ஸ், அண்ட் எங்களோட சன்கிளாசஸ். இது கார்த்திக்து, இது என்னோடது சன்கிளாசஸ். நான் எனக்கு 2 கேரி பண்ணியிருக்கேன், கார்த்திக் ஒன்று எடுத்திருக்கேன், அவருக்கு இன்னொன்று வேணால் அதுவும் எடுப்பேன். அதுக்கப்புறம் என்னோடய கார்டு ஹோல்டர், இங்கே எங்களது இங்கே ஏர்போர்ட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு தேவையாக இருக்கும். அதுக்கப்புறம் டிரைவர்ஸ் லைசன்ஸ் அதுக்கு தேவையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஆப்வியஸாக மற்ற எந்த கார்டும் யூஸ் பண்ண மாட்டோம். பட் இது நான் எங்கேயா வச்சா மிஸ்பிளேஸ் ஆயிருன்றதுனால இதை அப்படியே கேரி பண்ணிக்கிறேன். அண்ட் சார்ஜர் கேபிள் வந்து நாங்கள் இப்போ ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே USB-C மாறிடுச்சு இல்லை, அதனால USB-C வச்சுருக்கோம். பட் எனக்கு தெரிஞ்ச ஃப்ளைட்லலாம் சியாக மாறலன்னு நினைக்கிறேன். அதனால இந்த USB-A இது வந்து வச்சுருக்கேன் நான். ஒருவேளை ஃப்ளைட்டு ஃபோன் சார்ஜ் பண்ணிக்கணும்னா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக இந்தியா மணி வச்சுருக்கேன். இது எங்கள் அப்பாவோட பர்ஸு, அவரோட ஞாபகமாக நான் வச்சுருக்கேன் அந்த பர்ஸு இன்னும். இதில் என்னோடய ஆதார் கார்டு அண்ட் கொஞ்சம் மணி, ஒரு 400 ரூபாய் இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சில்லற காசு இருக்குது, 1 ரூபா நோட்டு இருக்குது. எவ்வளோ இருக்குது பாப்பா? 100, 200, 300, 400, 10, 12, ஒரு 10 ரூபாய்க்கு சில்லற இருக்குது. ஸோ இந்தியா போனால் தேவைப்படும் அப்படிங்கிறதுனால ஆதார் கார்டும் கொஞ்சம் இருந்த மணி. ஏன்னா இந்த டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறம் நாங்கள் வந்து பெருசாக வந்து மணி, இந்தியன் மணி கையில் வந்து கேரி பண்ணுறது கிடையாது. லிமிட்டடாக தான் வச்சுருக்கோம். நாங்கள் இந்த டிமானிட்டைசேஷன் அப்போ ஒரு 2000 ருபீஸ் விட்டோம்னு நினைக்கிறேன் நாங்கள். அதனால் பெருசாக நாங்கள் மணி, இந்தியன் மணி கேரி பண்ணுறதில்ல.
அண்ட் கொஞ்சம் யூஎஸ்டியும் வச்சுருக்கேன் நான் கையில் இருக்கட்டும் அப்படின்ட்டு. யூஎஸ்டி ஒரு $300க்கு இருக்குது. சில்லறையாகவும் வச்சுருக்கேன். ஹண்ட்ரட்ஸ் டாக்ஸிக்கு கொடுக்கறதுக்கு, இல்லை எங்கேயாவது கார்டு யூஸ் பண்ண முடியல அப்படின்னா கேஷ் இருக்கட்டும் அப்படின்னு. அண்ட் துபாயில் நாங்கள் வந்து ஒரு 2 டேஸ் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். அதுக்காக வேண்டி துபாய் மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். இதெல்லாம் எது எது எவ்வளோன்றது கூட எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல. இது 200, 100, 50 and 20 and tens. இந்த மாதிரி சில்லறையாக மாற்றி கொஞ்சம் வச்சுருக்கோம். பெரும்பாலும் நாங்கள் எல்லாம் ஆன்லைன் புக்கிங் போட்டுட்டோம். அங்கே வந்து ஹோட்டலில் லஞ்சு சாப்பிட்றதுக்கு இல்லை டாக்ஸி புக் பண்ணால் அதுக்கெல்லாம் தான் வந்து இந்த மணி யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கரன்சி வச்சுருக்கோம் நாங்கள். அண்ட் இது வந்து என்னோட டுகோ ட்ராவல் பவுச்சு. இது வந்து இது மட்டும் போதும் அப்படின்னு. ஏன்னா வந்து ஃப்ளைட்டில் வந்து கொஞ்சம் லைட்டாக ரெஃப்ரெஷ் பண்ணிக்க தானே, ஆப்வியஸாக இங்கே ஏறிட்டு துபாயில் இறங்க போகிறோம், நடுவில் வந்து கொஞ்சம் ஃப்ளைட்டில் ரெஃப்ரெஷ் பண்ணிக்க தானே அப்படிங்கிறதால ஒரு குட்டி இது வந்து கிளினிக்கில் ஏதோ நான் அந்த ஃபேஸ் க்ரீம்லாம் ஆர்டர் பண்ணதுக்கு எனக்கு வந்து இந்த குட்டி பவுச் ஒன்றும் பெரிய பவுச் ஒன்றும் கொடுத்தாங்க. 2 தடவை நான் ஆர்டர் பண்ணேன். ஸோ ஒரு தடவை ஆர்டர் பண்ணதுக்கு இந்த குட்டி பவுச்சும், இந்த குட்டி பவுச்சோட வந்து கொஞ்சம் ஒரு ஃபேஸ் க்ரீம் நான் தனியாக ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதை தவிர இதில் வந்து ஒரு ஃபேஸ் க்ரீம், ஒரு மஸ்காரா, இல்லை மஸ்காரா இல்லை, ஒரு ஃபேஸ் க்ரீம், ஒரு லிப் பாம் சம்திங், ஒரு 3 ஐட்டம் வந்தது இதோட. ஸோ இதுக்குள்ளே நான் என்ன வச்சுருக்கேன்னு காமிக்கிறேன். ஒரு குட்டி மாய்ஸ்சரைசர். நான் முன்ன நிறைய பாடி ஷாப் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ பாடி ஷாப் என்னன்னு தெரியல, அதோட ஆன்லைன் வந்து எங்களுக்கு வந்து எப்போ நான் வந்து ஆன்லைன் லாகின் பண்ண ட்ரை பண்ணாலும் அது வந்து ஏதோ எரர் காமிச்சிட்டு இருந்தது. என்ன எரர்னு தெரியல, மெயின்டெனன்ஸ் எரர் காமிச்சிட்டு இருந்தது. ஸோ அதனால் இப்போ பாடி ஷாப்லேருந்து நான் வந்து நிவ்யாவுக்கு மாறிட்டேன். நிவ்யாலையுமே இந்த ஒன்று தான் எனக்கு எப்போவுமே அப்படியே ஸ்கின்ல அந்த மாய்ஸ்சர் இருந்துகிட்டே இருக்கணும், ஒரு ஆயிலியாக இருக்கிற மாதிரியே இருக்கணும் எனக்கு ஸ்கின்ல. அதனால் நிவ்யாவில் மற்றதெல்லாம் வந்து சீக்கிரமாக அப்சர்வ் ஆகிடும், இது மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் லாங் லாஸ்டிங்காக இருக்கும். ஸோ இதில் வந்து நான் அந்த ட்ராவல் சைஸ் ஒன்று வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த சென்டிமெண்டல் லவ், இது வந்து மினிசோவில் நான் கெனடாவில் வந்து வாங்கினேன். கெனடாவில் வந்து இந்த பர்ஃப்யூம், இது வந்து ட்ராவல் சைஸ் பர்ஃப்யூம் அவ்வளோ பிடிச்சி வாங்கினேன். இது ரெகுலராக கிடைக்கும்னு நினச்சா இது வந்து சீசனல் போல், சீசனலோ இல்லை பர்டிகுலர் டைம் ஆஃப் the இயரோ இல்லை எப்பயாவது தான் கிடைக்கும் அப்படின்றது எனக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது. நான் அதை வாங்கி எல்லாம் யூஸ் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கிடைச்சப்ப ஒரு ரெண்டே ரெண்டு வாங்கினா அதில் ஒன்று இருக்குது இப்போ.
அண்ட் ஒரு குட்டி ஃபேஸ் வாஷ், கிளினிக்கோட ஃபேஸ் வாஷ், அண்ட் ஒரு குட்டி மாய்ஸ்சரைசிங் ஜெல். நான் முன்ன வந்து அந்த டாட்ஷாவோடது யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அது எனக்கு இப்பயும் பிடிச்சிருக்கு. என்ன ஒரே ப்ராப்ளம்னா அது வந்து எனக்கு போட போட ரொம்ப ஆயிலி, ரொம்ப நிறையாவும் ஸ்டிக்கியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அதுவும் எஸ்பெஷலி வந்து சம்மரில் வந்து அப்படியே பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரியே இருந்தது. அதனால அதுலேருந்து நான் வந்து இந்த இப்போ கிளினிக்கு வந்து மாறிட்டேன். இது கிளினிக் வந்து ஃபுல்லாக வந்து வாட்டர் பேஸ்டு. வாட்டர் பேஸ்டுங்கிறதுனால உங்களுக்கு ஃபேஸில் போட்டிங்கன்னா அப்சர்வ் ஆயிரும். அதே சமயம் ரொம்ப ஹைட்ரேட்டடும் மாய்ஸ்சராக இருக்கிற மாதிரியும் இருக்கும். ஸோ அந்த டாட்சாலேருந்து இது மாறிட்டேன். அப்பப்போ டாட்சா யூஸ் பண்ணுவேன், பட் மெஜாரிட்டி இப்போ கிளினிக்கு வந்து மாறியாச்சு. அண்ட் இதுதான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த இந்த பர்ஸோட வந்து ஒரு இது. இந்த கலர் பார்த்தோன்னே என்னடா இந்த கலரில் இருக்குது லிப்ஸ்டிக் அப்படின்னு நினச்சேன். பட் it's not lipstick. இது வந்து ஒரு lip balm, tinted lip balm மாதிரி. உங்களுக்கு வந்து கலரும் வந்து இந்த கலரில் தெரியாது. நான் போட்டு காமிக்கிறேன். லைட்டாக இருக்கும். அட் the same time ஒரு லிப் பாம் மாதிரி இருக்கும் அது. ஸோ இது ஒன்று. அண்ட் ஒரு காஜல் அண்ட் ஒரு ஐலைனர். ஸோ இதுதான் என் ட்ராவல் பவுச்சில் வச்சுருக்கேன். இது வந்து மெயினாக வந்து நம்ம ட்ராவல்காக யூஸ் பண்ணுறது, அதாவது ஃப்ளைட் ட்ராவலுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறதுக்கு இது வச்சுருக்கேன். ஸோ இதை தாண்டி வந்து என்னோடய ஒரே ஒரு டாய்லெட் டிஷ்யூஸ் மட்டும் எடுத்துப்பேன். அது வந்து என்னோடய ஹேண்ட் பேக்கேஜில் வந்துடும். ஹேண்ட் பேக்கில் வச்சா வெயிட்டு தாங்காது, தூக்க முடியாது. அதனால ஹேண்ட் பேக்கேஜில் வச்சுருவேன். ஸோ ஒரே டாய்லெட் டிஷ்யூ பேக் மட்டும். இப்போது நெக்ஸ்ட்டு வந்து என்னோடய மேக்கப் கிட் காமிச்சிருக்கேன். கார்த்திகோட மேக்கப் கிட்ல ஒன்றும் பெருசாக கிடையாது உங்களுக்கு. அவருக்கு ஒரே ஒரு மாய்ஸ்சரைசிங் நிவ்யா மாய்ஸ்சரைசர் ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு பர்ஃப்யூம் ஒன்று, அதுக்கப்புறம் பேஸ்ட் ப்ரஷ் வச்சுருக்கேன். அண்ட் 3 பேரோட பேஸ்ட் ப்ரஷ் அதில் தான் இருக்குது. அவரோட மற்ற டாய்லெட்ரிஸ், ஷவர் ஜெல்லு அதெல்லாம் அவர் தான் இனிமேல் பார்த்து எடுத்துக்கிட்டு கொடுத்ததுக்கப்புறமா இதில் வந்து பேக் பண்ணுவேன் நான். எனக்கு தான் 2 மேக்கப் பேக். இது ஆக்சுவலாக இதில் ரொம்ப கொள்ளாது, சின்னது, அதனால வந்து 2 எடுத்திருக்கேன். இது ஒன்று, இது ஒன்று. இதில் வந்து ஃபுல்லாக பர்ஃப்யூம், ஷவர் ஜெல் அந்த மாதிரி வச்சுருக்கேன். இதில் ஃபுல்லாக மேக்கப் ஐட்டம்ஸ் வச்சுருக்கேன். என்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஏன்னா 1-2 ஃபங்க்ஷன்ஸ் வரதுனால நிறையா மேக்கப் கேரி பண்ணியிருக்கேன். இல்லாட்டி வந்து வெறும் ஃபேஸ் வாஷோட அப்படியே போயிடுவேன் நான். ஃபங்க்ஷன்ஸ்லாம் வரதுனால கொஞ்சம் நல்லா ட்ரெஸ்அப் பண்ணிக்கலாம், இதுதான் சான்ஸ் அப்படின்னு. இங்கே இருக்கிறப்ப நமக்கு வந்து ஃபங்க்ஷன்ஸ்க்கு அக்கேஷன்ஸ்னால் வந்து உங்களுக்கு இந்த கெட் டுகெதர் பார்ட்டி, என்ன தான் நம்ம வீக்கெண்ட் வீக்கெண்ட் பார்ட்டி பண்ணுவோம், இங்கே வீக்கெண்ட் வீக்கெண்ட் கெட் டுகெதர் பண்ணுவோம் அப்படின்னா கூட இந்த மாதிரி ட்ரெஸ்அப் பண்ணி போகிற அக்கேஷன்றது ரொம்ப கம்மி. அதனால் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு என்னோட இந்த பேக்கில் என்ன வச்சுருக்கேன்றதை காமிச்சிடுறேன். இதில் எனக்கு ஒரு மாய்ஸ்சரைசிங் லோஷன் அண்ட் இது வந்து அந்த சன்ஸ்க்ரீன். ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு சன்ஸ்க்ரீன் இல்லைன்னா இந்தியா போயிட்டு வர்றப்ப நம்ம இருக்கிற இடமே தெரியாது, அப்படி ஆயிரும்.
அதுக்கப்புறம் இதெல்லாம் அந்த ட்ராவல் சைஸ் தான். பட் இப்போ அங்கே துபாயில் யூஸ் பண்ணுறதுக்காக அது ஹேண்ட் லக்கேஜில் வைக்க முடியாதுன்றதுனால இந்த பேக்கில் வச்சுருக்கேன் நான். அண்ட் ஆல்சோ நிறையா இடத்துல ஹோட்டல்ஸில் எல்லாமும் தங்க போகிறோம் இந்தியாவில், நிறையா கோவில்லாம் போகிறதுனால அதுக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ஷவர் ஜெல், ஷாம்பூ, அப்புறம் ஒரு ஃபேஸ் வாஷ். இது வந்து இந்த மொராக்கன் ஆயில், கொஞ்சம் ஹேர் சாஃப்டாக இருக்கும். இது வந்து ஒரு ஆயில் மிஸ்ட். இது வந்து என்ன சொல்கிறது, உங்களுக்கு வந்து ஸ்டிக்கியாக இருக்காது இது போட்டிங்கன்னா. அது அட் the same time ஒரு ஆயில் அப்ளை பண்ணால் என்ன ஒரு ஃபீல் இருக்குமோ அது இருக்கும், ஆனால் ஸ்டிக்கியாக இருக்காது. இந்த ஸ்டிக்கியாக இருந்தால் வேர்த்து கொட்டுச்சுன்னா வந்து அது வேறு ஒரு பக்கம் பயங்கர ஸ்மெல் வரும் அது. ஸோ அதுக்காக வேண்டி அதை வச்சுருக்கேன். ஒரு ஹேண்ட் சானிடைசர். ஒன்று ஒன்றா இந்தியாவுக்கு நான் யோசிச்சு யோசிச்சு வாங்கிட்டு இப்போ தான் ஷவர் ஜெல் வாங்கல, இந்த ட்ராவல் சைஸ் தான் இருக்குன்றதையும் நான் வந்து ரியலைஸ் பண்ணேன். ஸோ ஹோப்ஃபுல்லி அதுவும் இன்றைக்கி நாளைக்கு வாங்கிடுவேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்னோடய vitamin C serum, face serum and என்னோடய பர்பரி பர்ஃப்யூம். எனக்கு பர்பரியில் இந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்ல வாசனையாக இருக்கும். அது ஹோல் டே கொஞ்சம் லாங் லாஸ்டிங்காகவும் இருக்கும், ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அதனால எனக்கு இந்த பர்டிகுலர் ஃப்ளேவர் வந்து ரொம்ப பிடிக்கும் பர்பரியில். ஸோ இதை வச்சாலே இந்த ப்ரௌன் பேக் வந்து ஃபுல்லாகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த ஒயிட் கலர் கெஸ் இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதில் வந்து இந்த இயர்ரிங் லாஸ்ட்டாக வைக்க மறந்துட்டேன்னு அப்படியே மேலே வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு இப்போது நாங்கள் மார்ச் பிரேக்கில் வந்து என் கசன்ஸோட நியூ ஆர்லியன்ஸ் போயிருந்தோமா, இல்லை சான் ஆண்டனியோ கிட்ட விம்பர்லின்னு ஒரு இடம் போனோம். அங்கே வந்து அந்த கிளாஸ் ஒர்க்ஸ் கிளாஸ் மியூசியம் ஒன்று இருந்தது. அங்கே போனப்போ எனக்கு இது வாங்கி கொடுத்தது. இந்த ட்ரெஸ்ஸுக்கு பயங்கரமாக மேட்ச் ஆகும் இந்த தோடு. இது போட்டிங்கன்னா அவ்வளோ பளிச்சுன்னு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கார்த்திக் வந்து எனக்கு ஆசையாக வாங்கி கொடுத்த தோடு. அண்ட் ட்ராவல் டைமில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேண்டேஜ் ஒன்று வச்சுருக்கேன். எப்போ எங்கே எப்படி அடிபட்டு போன்னு தெரியாது. ஒரு ரப்பர் பேண்டு.
அண்ட் ஒரு ஃபேஸ் வைப்ஸு, ஏன்னா வெயிலில் சுற்றிட்டு வர்றப்ப கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கிறதுக்காக ஃபேஸ் வைப்ஸு. அண்ட் கொஞ்சம் பொட்டு, இந்தியாவுக்கு ரொம்ப மஸ்ட்டு. இங்கே இருக்கிற மாதிரி நம்ம அங்கே பொட்டு இல்லாமலாம், அண்ட் மோரோவர் கோவிலுக்கெலாம் போகிறப்ப பொட்டுலாம் வைக்காமல் போகக்கூடாது, நல்லா இருக்காது. அதனால பொட்டு. ஸோ எஸ், இதுதான் இப்போ நான் ரீசெண்டாக கிளினிக்கில் வாங்கின அந்த வாட்டர் பேஸ் மாய்ஸ்சரைசர். நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. தடவிங்கன்னு தெரியும், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து ஸ்டிக்கியாக இல்லை, நல்லா ஃபேஸில் அப்சார்ப் ஆகிடுறது. அட் the same time உங்களுக்கு கொஞ்சம் ஃபேஸ் வந்து ஹைட்ரேட்டடாக இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த டேட்ஷாக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணால் எனக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. So face moisturiser. அதுக்கப்புறம் இது வந்து எஸ்டே லாடரில் என் ஃபேஸ்க்கு ஏற்ற மாதிரி சூட் ஆகிற ஷேடில் வந்து ஒரு ஃபவுண்டேஷன். இது வந்து 6 and 2 truffle அப்படின்னு போட்டிருக்கு. நான் 2 ஷேட் ட்ரை பண்ணேன், எனக்கு இன்னொன்று ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் அது கொஞ்சம் வந்து என்னோடத விட லைட்டர் ஷேடு. ஸோ இது வந்து போட்டால் ஒரு மேக்கப் போட்ட மாதிரியே இருக்காது, ஒரு ஃபவுண்டேஷன் போட்டிங்க அப்படின்ற மாதிரியே இருக்காது. அதனால் வந்து இந்த ஷேட் எடுத்தேன் நான். அதுக்கப்புறம் ஒரு மேக்கப் ஸ்பஞ்ச். இது இந்த கிளினிக் பேக்கும் வந்து ஆக்சுவலாக இப்போது மாய்ஸ்சரைசிங் க்ரீம் எல்லாம் வாங்கினப்ப கொடுத்தாங்க. இதோடையும் வந்து கொஞ்சம் குடீஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. இதில் மொத்தம் 8 பீஸ் குடீஸ் கொடுத்துருந்தாங்கன்னு நினைக்கிறேன் நான். அதுலேயே ஒரு லிப் பாம், ஒரு ஃபேஸ் மாய்ஸ்சரைசர், ஒரு ஜெல்லு, ஃபேஸ் வாஷ், டோனர், அந்த மாதிரி ஒரு 8 பீசஸ் கொடுத்துருந்தாங்க. மஸ்காரா அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் வந்து இதில் வந்து இந்தியாவுக்கு தேவையான கொஞ்சம் மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு இந்த ஸ்பஞ்ச், அதுக்கப்புறம் கொஞ்சம் மாற்றி மாற்றி போட்டுக்க தோடு, அப்புறம் போட சாரீஸ் கட்டின சேஃப்டி பின். சேஃப்டி பின்லாம் இந்தியாவில் இருக்காதான்னு கேட்காதீங்க, பட் நான் கேரி பண்ணிட்டு போயிட்டேன்னா யார்கிட்டயும் கேட்க வேண்டாம்ல அந்த மாதிரி, அதுக்காக. அண்ட் ஒரு குட்டி டாட்ஷாவோட ஒரு குட்டி ஃபேஸ் வாஷ், காஜல், அப்புறம் மேக்கோட ஒரு லிப்ஸ்டிக். இது வந்து என்னோடய ஃபேவரட் மேக் லிப்ஸ்டிக்லேயே இது வந்து என்னோடய ஃபேவரட் டிவா. இது நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ரீசெண்டாக மேக்கில் வந்து அல்டா பியூட்டியில் சேல் போட்டிருந்தோம். ஆனால் வந்து இந்த டிவா ஷேட் வந்து சீக்கிரமாக காலி ஆயிடுச்சு. இது வந்து இது ஒரு கன்சீலர் ஸ்டிக் மாதிரி. கன்சீலர் ஸ்டிக்லேயே நான் 2 வச்சுருக்கேன், ஃபவுண்டேஷன்லேயே 2 வச்சுருக்கேன். இது அந்த அல்டா சாரி அந்த கிளினிக்கோடது வந்துட்டு என் ஃபேஸ் டோனுக்கு இது வந்து கொஞ்சம் லைட்டர் ஷேடு இருக்கும், மேபிலின் ஃபிட்மி இது. ஸோ அதுக்கு வந்து இந்த கன்சீலர் வந்து மேட்ச் ஆகும்னு சொல்லிட்டு அது சம்டைம்ஸ் இது போடுவேன், சம்டைம்ஸ் அது போடுவேன்.
அண்ட் இந்த ரெண்டு கலரையும் மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு ஷேடு வரும் பார்த்தீங்களா, இந்த லிப்ஸ்டிக் ஷேடு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒரு சேஞ்சுக்கு இருக்கட்டும்னு சொல்லிட்டு இதை எடுத்திருக்கேன். ஐலைனர், அப்புறம் lip pencil, I mean lip liner, mascara, lip gloss, tinted lip balm மாதிரி. அண்ட் இது வந்து விக்டோரியா சீக்ரெட்டோட ஒரு ரோல் ஆன் பர்ஃப்யூம் மாதிரி. இதுவும் நல்ல செம வாசனையாக இருக்குது. ஸோ இது ஒன்று எடுத்திருக்கேன். ட்ராவல் சைஸ் தான் இதுவும், ட்ராவலுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து என்னோட அனஸ்தாசியா பெவர்லி ஹில்ஸோட ரெண்டு brow palette, eyebrow shape பண்ணுறதுக்கு. எனக்கு வந்து ரீசெண்டாக வந்து கொஞ்சம் ஐப்ரோ வந்து தின்னாயிடுச்சு. அதனால் ஒரு வேற ஒரு இடத்துல நான் ஐப்ரோ பண்ண போய் அவங்க சரியாக பண்ணாததுனால கொஞ்சம் ஐப்ரோ தின்னாயிடுச்சு. கொஞ்சம் என்ஹான்ஸ்டாக காமிக்கிறதுக்காக இப்போது வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரெகுலராக நான் யூஸ் பண்ண மாட்டேன், பட் இப்போது நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ எஸ், இதெல்லாம் தான் இந்த பேக்கில் நான் வந்து கேரி பண்ணுறேன். இதெல்லாம் தான் நான் இந்தியாவுக்கு கேரி பண்ணிட்டு போகிறேன். இந்த என்னோட இந்த மேக்கப் ஆர்கனைசேஷனாக இருக்கட்டும், இல்லை நான் எடுத்துகிட்டு போகிற இந்த ஐட்டம்லேருந்து உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் கிடச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து என்னோடய பேக்கிங் முடிஞ்சால் பேக்கிங் வீடியோ காமிக்கிறேன். நான் ஆல்ரெடி ஒரு 3 பெட்டி பேக் பண்ணிட்டேன், இன்னும் ஒரு பெட்டி மட்டும் பேக் பண்ணணும். அதுக்கப்புறம் வீட்டில் கொஞ்சம் முடிக்க வேண்டிய வேலைங்க இருக்குது. ஃப்ரிட்ஜு க்ளீனிங், க்ராசரிஸ்லாம் ரொம்ப லிமிட்டடாக தான் நாங்கள் வாங்கி வச்சிட்ருக்கோம். அந்த வேலையெல்லாம் இருக்குது. அண்டு நான் கடைசி கிளம்புறதுக்கு முன்னாடி நான் வந்து உங்களுக்கு மஸ்ட் டூ அப்படின்ற மாதிரி வீட்டில் என்னென்னலாம் பண்ணணும், எது எதெல்லாம் வந்து டேர்ன் ஆன் பண்ணணும், ஆஃப் பண்ணணும், அந்த மாதிரியான டிப்ஸு ட்ரிக்ஸ்லாம் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் நான். ஸோ எஸ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until then, take care, stay safe, bye.